குற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கமை மூன்று உடைத்து. 1085 தகையணங்குறுத்தல் காமத்தை பாலில் ஒரு பெண்ணை பார்க்குறான் காதலன், காதலியை பார்க்குறான். யார் பாய்வா இந்த பார்வை குற்றமா எம மாதிரி என்னை இழுக்குது, ஐயோ என்னை வருத்துதே. கண்ணோ என்ன அழகான கண்கள், அமுத கண்கள், ஈர்க்குதே, என்ன ஈர்க்குதே, பக்க பக்கமா சேர்க்குதே. அடுத்த அடி போட்டான். குற்றமோ கண்ணோ பிணையோ பெண்மானோ பெண் மான் அப்படி அடை அடை அடி அடி பார்க்கும். அந்த பார்வையோ அலமலரும் பார்வையோ, இந்த மூன்றையும் ஒன்னா கொண்டு என்னை தாக்க நான் தாங்குவேன் ஐயா. நான் ஒரு போர் வீரன் தான், ஆனா இந்த தாக்கம் அந்த படை தாக்கத்தை விட பெருசா இருக்கு. குற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல், மடவரல் அந்த பெண், அழகுடைய பெண், ஆக்கம் கொண்ட பெண், வெட்கம் கொண்ட பெண், இந்த பெண்ணின் பார்வை மூன்றும் உடைத்தாய் இருக்கிறது, என்னை தாக்குகிறதே என்று தலைவன் அப்படியே புலம்புற மாதிரி ஒரு காட்சி.